பல நேரங்களில் இப்போ அதுதான் மிஸ் ஆகுறது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததான பெற்றோருக்கும் இப்பொழுது இருக்கிற பெற்றோருக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு உள்ளவங்க இன்னைக்கு உள்ளவங்களை விட கண்டிப்பாக இருந்தாங்க. ஆனால் அதை விட அவங்க அன்பாக இருந்தாங்க. இப்போ உள்ளவங்க முன்னி முன்னாடி மாதிரி இருக்கிறவங்க மேலே கண்டிப்பாக கிடையாது, கண்டிப்பாக இருக்க முடியல. பல நாடுகளில் வந்து சட்டம் கண்டிப்பாக இருக்க சொல்ல மாட்டேங்குது. நம்ம ஊர்லேயே கண்டிப்பாக ரொம்ப இருக்க முடியல. பசங்க நம்மளே வந்து சொல்கிறோம், பசங்க முந்தி மாதிரி இல்லை, எதிர்த்து பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது தெரியல. பழையபடி கண்டிப்பாக அப்போல்லாம் வீடுகளில் வந்து அடிக்கிறதுக்குன்னே ஒரு நாலஞ்சு ஆயுதங்கள் வச்சுருப்பாங்க இல்லையா? ஆனால் அவர்கள் இருந்த கண்டிப்பை விட அவர்கள் இருந்த அன்பு ஜாஸ்தி. அந்த கண்டிப்புக்கு பின்னால் என்ன இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிள்ளை தப்பு பண்ணிடக்கூடாது, பாவம் பண்ணிடக்கூடாது, ஒழுங்காக இருக்கணுன்றதுனால ஒரு எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பு அது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பெற்றோர்கிட்ட மனநிலை என்ன தெரியுமா? பிள்ளைகளை கண்டிக்கிறதை விட கண்டிப்பு குறைஞ்சிருச்சு, அதை விட அன்பு குறைஞ்சிருச்சு. எல்லா பெற்றோரையும் சொல்லலை, பெரும்பான்மையான பெற்றோர் பிள்ளைகளை வந்து அவங்க அன்பாக நடத்துறதுங்கிறது வேற, பிள்ளைகளை வந்து கடமையாக சட்டமாக தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி பிள்ளையை நடத்துவாங்க. டாக்டர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நடத்துவாங்க. ஒரு ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன், பதினஞ்சு வயசுக்கு மேலே பிள்ளைங்கள் வீட்டில் இருந்தால் அப்பா அம்மா வந்து டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்பிடுறாங்களாம். ஏன்னா அந்த ஊர்லலாம் பதினஞ்சு வயசுக்கு மேலே பிள்ளைங்கள் வெளியே போய் தனி வாழ்க்கையை அமைச்சிக்குது. சில அப்பா அம்மா கேட்குறாங்களாம், இன்னும் நீ ஏன் போகாமல் இருக்க? அப்போ கடைசி காலத்தினுடைய அன்பு எப்படி ஆயிருச்சு? தணிஞ்சு போச்சு.